உதகையில் பிரபல பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். 2 சர்வதேச பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை நடத்தி வருகின்றனர். மோப்பநாய் மற்றும் 3 வெடிகுண்டு நிபுணர் குழுவினர்களுடன் பள்ளி வளாகம் மற்றும் அங்கு சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். உதகையில் உள்ள பிரபல தனியார் பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் உதகையில் பிரபல பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மோப்பநாய் மற்றும் 3 வெடிகுண்டு நிபுணர் குழுவினர்களுடன் பள்ளி வளாகத்தில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. உதகையில் உள்ள பிரபல தனியார் பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சிவசாமி. சிவசாமி, விவரங்கள்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை, கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரபல தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டலானது இமெயில் மூலம் விடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அது குறித்து தகவல் அறிந்த பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் அந்த பள்ளிக்கு சென்று மாணவர்களை அழைத்து சென்றனர். ஆனால் மோப்பநாய் உதவியுடன் சென்று வெடிகுண்டு நிபுணர்கள் ஆய்வு செய்த போது அது வதந்தி என்பது தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் உதகையில் இருக்கக்கூடிய இரண்டு தனியார் பிரபல சர்வதேச பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் இன்று மதியம் வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உதகை அருகே தீட்டுக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய JSS international school மற்றும் அதே போல முத்திரை பாரடா பகுதியில் இருக்கக்கூடிய குட் ஷெப்பர்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் என இரண்டு பிரபல தனியார் பள்ளிகளுக்கு தான் இந்த இமெயில் மூலம் ஆனது வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. அது குறித்து அந்த மெயில் வந்ததை பார்த்த பள்ளி நிர்வாகம் உடனடியாக நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு புகார் அளித்தனர். அதன் பேரில் அங்கு இந்த இரண்டு பள்ளிகளுக்கும் சென்றுள்ள மோப்பநாயுடன் சென்றிருக்கக்கூடிய 3 வெடிகுண்டு நிபுணர் குழுவினர் பள்ளி வளாகம் மற்றும் வகுப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது வரை வெடிகுண்டு இருப்பதற்கான எந்தவித இதுவும் இல்லாத நிலையில் இதுவும் ஒரு மிரட்டலாக தான் பார்க்கப்பட்டு இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த இரண்டு பள்ளிகளிலும் அந்த மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் தொடர்ந்து சோதனையை நடத்தி வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.